நற்கருணை உட்கொள்ளும் பகிர்ந்தளிக்கும் முறைகள்.
இறைமக்கள் நற்கருணை அருந்தி முடிக்கும் வரை அருள் பணியாளர் நற்கருணை உட்கொள்ள காத்திருக்கக் கூடாது.
திருப்பணியாளர் நற்கருணை உட்கொண்ட பின் மக்கள் பங்கு கொள்வது பெரிதும் விரும்பத்தக்கது. மேலும் மக்கள் தாங்கள் பங்கேற்கும் திருப்பலியில் அர்ச்சிப்பு செய்யப்பட்ட நற்கருணையை உட்கொள்வதே மிகவும் பொருத்தமானதாகும்.
இறைமக்கள் முழங்காலிருந்தோ நின்று கொண்டோ தலை வணங்கி கைகளில் அல்லது நாவில் நற்கருணையை பெற்றுக் கொள்ளலாம். திருப்பலியில் அர்ச்சிப்பு செய்யப்படாத அப்பத்தையோ வேறு பொருள்களையோ நற்கருணை வழங்குவது போல பகிர்ந்தளிப்பது கூடாது. இறைமக்களுக்கு நற்கருணை வழங்கப்படும் போது நற்கருணை தட்டு எப்போதும் பயன்படுத்தப்பட வேண்டும்.
நற்கருணையை கையில் வாங்கும்போது நற்கருணை பணியாளரின் முன்னிலையிலேயே அது உட்கொள்ளப்பட வேண்டும்.
அர்ச்சிப்பு செய்யப்பட்ட திரு அப்பத்தை பொதுநிலையினர் தாங்களாகவே ஆண்டவரின் திரு இரத்தத்தில் தோய்த்து உண்ணக்கூடாது. மாறாக அருள் பணியாளரே ஆண்டவரின் திருவுடலை திரு இரத்தத்தில் தோய்த்து அவர்கள் நாவில் வைப்பார். அவர்கள் ஆமென் என்று சொல்லி அதை உட்கொள்வார்கள். அர்ச்சிப்பு செய்யப்படாத அப்பத்தையோ வேறொரு பொருளையோ திரு இரத்தத்தில் தொட்டு வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது.
அசாதாரண நற்கருணை பணியாளர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் தமக்கு பதிலாக நற்கருணை வழங்க தம் சொந்த அதிகாரத்தால் வேறு எவரையும் கேட்டுக்கொள்ள முடியாது. தாங்கள் நற்கருணை வழங்கும் முன் அருள் பணியாளரிடமிருந்து நற்கருணையை பெற்று உட்கொள்ள வேண்டும்.
அசாதாரண பணியாளர்களை நியமிக்கும் அதிகாரம் ஆயருக்கு மட்டுமே உரியதாக இருந்தாலும் மிக அவசர நேரத்தில் அசாதாரண பணியாளர்களை அன்றைய திருப்பலிக்கு மட்டும் நியமிக்க அப்போது திருப்பலி நிறைவேற்றும் அருள் பணியாளர் தம் ஆயரிடமிருந்து அதிகாரம் பெற்றிருந்தால் அவர் உரோமை திருப்பலி நூலில் 1246ஆம் பக்கத்தில் உள்ள சிறிய மன்றாட்டை
உலகின் பாவங்களைப் போக்கும் என்னும் வேண்டலுக்குப் பின் சொல்லி நற்கருணை வழங்க அனுமதிக்க வேண்டும். இறைமக்கள் நற்கருணையை தாங்களாக எடுத்து உட்கொள்வதோ நற்கருணையையோ திருக்கிண்ணத்தையோ ஒருவர் மற்றவருக்கு அளிப்பதோ மணமக்கள் ஒருவர் மற்றவருக்கு அளிப்பதோ முறையற்றதாகும்.
நோயுற்றோருக்காக நற்கருணையை எடுத்துச் செல்லும் போது அதை நேராக நோயுற்றோரின் வீட்டிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். மாறாக நற்கருணையை வைத்துக் கொண்டு சாதாரண பணிகள் அல்லது தொடர்பற்ற வேறு காரியங்கள் எவற்றிலும் ஈடுபடக்கூடாது.
திருப்பலியில் தேவைக்கேற்ப இரசத் திருக்கிண்ணங்கள் பல பயன்படுத்தப்படலாம். ஆனால் இரசம் அர்ச்சிப்பு செய்யப்பட்ட பின் திரு இரத்தத்தை திருக்கிண்ணம் ஒன்றிலிருந்து மற்றொன்றுக்கு ஊற்றுவது கட்டாயம் தவிர்க்கப்பட வேண்டும்.
திருமேனித்தட்டிற்கு வெளியே சிதறி விழும் திரு அப்பத்துண்டுகளை கவனமாக சேகரித்து உட்கொள்ள வேண்டும்.
திருவிருந்துக்குப் பின் திருப்பலியில் பயன்படுத்தப்பட்ட திருக்கிண்ணம், நற்கருணைக் கலம், திருமேனி தட்டு ஆகியவற்றை தூய்மைப்படுத்துதல் பீடத்தில் இடம் பெறுவதைக் காட்டிலும் சிறு மேசையில் வைத்து நடைபெறுவது சிறந்தது.
இதனை அருள் பணியாளர் அல்லது திருத்தொண்டர் அல்லது பீடத்துணைவர் மட்டுமே செய்ய வேண்டும்.
நிறைவுச் சடங்கு.
அறிவிப்புகள். திருவிருந்துக்குப் பின் மன்றாட்டுக்குப் பிறகே அறிவிப்புகள் இடம்பெற வேண்டும்.
இச்சமயத்தில் ஆயருக்கோ பிறருக்கோ மாலை அணிவிப்பதும் ஒலிநாடா, குறுந்தகடுகள், நூல்கள் முதலியன வெளியிடுவதும் பரிசுகள் வழங்குவதும் தவிர்க்கப்பட வேண்டும்.
முடிவுரை.
நிறைவாக, நாம் பகிர்ந்து கொண்ட இவ்விதிமுறைகளை மனத்தில் கொண்டு, திருப்பலியில் நம் மக்கள் ஆர்வத்துடனும் ஈடுபாட்டுடனும் பங்கேற்று, நற்கருணைக்குச் சான்று வாழ்வாக தங்கள் வாழ்வை மாற்றிட வழிவகுப்போம். இப்பணியில் சொல்லால் மட்டுமல்லாது எடுத்துக்காட்டாலும் அருள்பணியாளர்கள் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்கள் குழுவை நடத்திச் செல்ல வேண்டும் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. நமது நம்பிக்கையும் உண்மையான நற்கருணை பக்தியும் நம் மக்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கட்டும்.
இவ்விதிமுறைகளை மறைமாவட்ட மற்றும் துறவறச் சபைகளின் அருள் பணியாளர்களும் துறவற இல்லத் தலைவர்களும் ஏன் இறைமக்கள் அனைவருமே கவனத்துடன் கடைபிடிப்பது அவசியம்.
இந்த அறிக்கையில் கூறப்பட்டவற்றை தமிழகத்தின் எல்லா கோவில்களிலும் சிற்றாலயங்களிலும் துறவற இல்லங்களிலும் வாசித்து அருள்பணி நலன் பெற்றிட உங்களை அன்போடு ஆசிக்கின்றோம். பொருள் உணர்ந்து திருப்பலியை கொண்டாடவும் உங்களை வாழ்த்துகிறோம்.